வணக்கம் நண்பர்களே, அன்பாலே வாழ்ந்திடுவோம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. கனவோ நனவோ இந்த உலகம், காற்றில் கரையும் இந்த தருணம், எதை நாம் கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல, நிரந்தர வாழ்க்கை இங்கு இல்லை இல்ல. அன்பாலே வாழ்ந்திடுவோம் மெல்ல மெல்ல, அந்த அன்புக்கு ஈடு இணை இல்லை இல்ல, அந்த அன்புக்கு ஈடு இணை இல்லை இல்ல. கனவோ நனவோ இந்த உலகம், காற்றில் கரையும் இந்த தருணம். ஆணவம் கொண்டு இங்கு என்ன சாதித்தோம், அகங்காரம் கொண்டு இங்கு எதை வளர்த்தோம், பொறாமை தீயால் பற்றி எரிந்தோம், பெருமை பேச்சாலே வீழ்ச்சியடைந்தோம். தீமைகள் தீயவைகள் அகற்றிடுவோம், அன்பாலே இவ்வுலகை வளர்த்திடுவோம். தீமைகள் தீயவைகள் அகற்றிடுவோம், அன்பாலே இவ்வுலகை வளர்த்திடுவோம். கனவோ நனவோ இந்த உலகம், காற்றில் கரையும் இந்த தருணம். ஏச்சுக்கள் ஏளனங்கள் இங்கு எதற்கு, எல்லோரும் சமமே இங்கு உனக்கு. வீண் சண்டை சச்சரவு வேண்டாமே, வீணாய் போய் எல்லாமே இழந்தோமே. தீமைகள் தீயவைகள் அகற்றிடுவோம், அன்பாலே இவ்வுலகை வளர்த்திடுவோம். தீமைகள் தீயவைகள் அகற்றிடுவோம், அன்பாலே இவ்வுலகை வளர்த்திடுவோம். கனவோ நனவோ இந்த உலகம், காற்றில் கரையும் இந்த தருணம். கனவோ நனவோ இந்த உலகம், காற்றில் கரையும் இந்த தருணம். லலலா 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 லலா. நன்றி நண்பர்களே.